ஒரு பெண் திமிராக இருக்கிறாள் என்றால் அவளுடைய ஒழுக்கமும் நேர்மையும் அன்பான குணமும் மட்டுமே காரணம். வடக்குல ஏழு பேர் சேர்ந்து ஒரு பெண்ணை கற்பழிச்சா, தெற்குல நாங்களும் சின்ன குழந்தைங்கள அஞ்சு பேர் சேர்ந்து கற்பழிப்போங்கிற மாதிரி ஏட்டிக்கு போட்டி பண்ணிட்டு இருக்கிற காலம் இது. அந்த வீட்டுல ஒரு பெண் படைக்கப்பட்டாள் என்றால் அந்த பெண் ஒரு ஆணை ஆணை திருப்திப்படுத்துவதற்கும் வீட்டு வேலைகள் செய்வதற்கும் குழந்தைகளை பெற்றெடுப்பதற்கும் மட்டுமாவே இன்னும் பல இடங்களில் பார்க்கப்படுகிறது. எல்லா இடத்துலையும் கிடையாது, பல இடங்களில் பார்க்கப்படுகிறது. ஒரு ஆணை வீட்டுல நம்ம எப்படி வளர்க்குறோம்? ஒரு பெண்ணினுடைய அனுமதியின்றி அவளை தொடக்கூடாது என்ற பண்பாட்டுடனும் ப அந்த கலாச்சாரத்தை நம்ம இன்னும் அவங்களுக்கு எடுத்து சொல்லல. அதனால்தான் எல்லா பொண்ணு கூடயும் தோள்ல கை போட்டுட்டு நாங்க என்ன வேணா பண்ணுவோங்கிற மன பணம் பக்குவம் இன்னும் இருக்கு. அதனால்தான் இந்த கற்பழிப்பு இதெல்லாம் நடக்கிறது. அதே மாதிரி ஒரு அம்மாவா, ஒரு அக்காவா, ஒரு தங்கையா, ஒரு மருமகளா உங்களுக்கு உங்க வீட்டுல உங்களுக்கு என்ன இடம் இருக்கு? நீங்க இதுவரைக்கும் சாதிச்சது என்ன? நீங்க சொல்ற கருத்து சபையில் ஏற்கப்படுதா? இது எல்லாம் நாம எதுவுமே யோசிச்சதே இல்லை. யோசிக்காமலே நாங்க மகளிர் தினம் கொண்டாடுறோம். ஒருபடி மேல சில மதங்கள் கற்பிக்கிறது, பொட்டு வைக்காதே, பூ வைக்காதே, கம்மல் போடாதே, நகை போடாதே அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் காலம் போனா துணியும் போடாதே அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அந்த மதத்தை பின்பற்றுபவர்கள் எந்த மனநிலைமையில இருக்கிறோம் அவங்களுக்கு அங்க பெண்களுக்கு இந்த மாதிரியான கட்டுப்பாடுகள். மாற்றத்தை நோக்கி நாம தான் நகரணும். மாற்றம் வந்து நம்மளை மாற்றவே செய்யாது. மாற்றம் ஒன்று மட்டுமே மாறாதது. நாம தான் மாறணும், நாம தான் மாற்றணும். நம்மளுடைய சமுதாயத்தை நம்ம மாற்றணும். பெண்களுக்கு பெண்கள் மட்டுமே துணை நிற்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை. சில ஆண்களும் துணை நிற்கிறாங்க, எல்லா ஆண்களையும் நான் சொல்லலை. அதனால இனி வர ஒவ்வொரு மகளிர் தினத்துக்கு முன்னாடியும் ஒரு பதிவு போடுறதுக்கு முன்னாடி நாம யோசிப்போம். நாம இந்த பதிவு மகளிர் தின வாழ்த்துக்கள் போடுறோமே, நம்ம எந்த நிலைமையில இருக்கிறோம், இன்னைக்கு நம்மளுடைய நிலை என்ன, நம்ம என்ன சாதிச்சோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட அடுத்த பதிவுகளை போடும். வருங்காலங்களில் நம்மளுடைய மாற்றத்தை நோக்கி நாம் நகருவோம். மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.